திருச்சிற்றம்பலம். ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்க நின்றே திடுநாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்றுன்னியான் போற்றி செய்வேன். சிவபெருமான் செய்யும் திரு அருளோடும் அந்த அருளின் ஆணையுடனும் ஆர் உயிரோடும் மாயை கன்மங்களுடனும் கூடி இயக்குவதற்காக ஒப்ப நின்றானை, பிறப்பு இறப்பு கேடு ஏதும் இல்லாத அந்த கடவுளை விண்ணவர் விண்ணவர் கோன் மூவர் முதலிய தேவர்களுக்கு ஊற்றுழி உதவ அருளால் வெளிப்பட்டு நின்று அருள்வோனை பக்கமாய் உடனிருப்பினும் அவன் அருளில்லாதாரால் அறிய ஒண்ணாத விழுப்பொருளை அவன் அருளால் அவன் உள் புக்கு அவன் முன் நிற்ப நற்தவத்தால் நினைந்து போற்றி புகழ்வேன் என்பது இதன் கருத்து. நக்கன் என்றால் என்ன? தத்துவங்களை கடந்தவன், மலம் இல்லாதவன், மாசில்லாதவன். உலப்பிலி தேவர் என்றால் பாவம் இல்லாத புண்ணிய பூமியாகிய தேவர் உலகத்தில் வசிக்கின்றவர்கள். ஒக்க நின்றானை உயிர்களுடன் கூடவே நின்றானை என்பது கருத்து. ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்கன் என்று ஏத்திடு நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்று உன்னி யான் போற்றி செய்வேனே. நன்றி, வணக்கம்.